கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. பராசக்தி என் அருமையான சகோதர சகோதரிகள் நண்பர்களுக்கு பதினாறு செல்வத்தை பரிபூரணமாக தந்தருளட்டும். நிச்சயமாக அன்னையுடைய பேரருள் எல்லாருக்கும் கிடைக்கும். நண்பர்களே, வாழ்க்கையில் நம்ம ரொம்ப எளிமையாக சில நல்ல விஷயங்களை நம்ம அடைஞ்சே தீரணும். எல்லோரும் எல்லா விஷயத்தையும் பெற முடியும். எங்களுக்கு இந்த ஜாதகத்தில் இப்படி ஒரு சூழ்நிலை இருந்தால் தான் அது நடக்கும், இப்படி ஒரு சூழ்நிலை இல்லைன்னா அது நடக்காது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எல்லோரும் எல்லா சூழ்நிலைகளையும் பெற முடியும். அந்த எல்லா சூழ்நிலைகளையும் பெறணும் அப்படின்னா நம்ம ஜாதகம் ரொம்ப சிறப்பாக இருக்கணும். ஜாதகத்தில் சில சிறப்பு தருணங்கள் நல்லா இருந்ததுன்னா நம்ம லைஃப்பை வந்து யாராலையுமே பீட் பண்ண முடியாது. நம்ம எப்படிப்பட்ட சுச்சுவேஷன்லையும் நம்மளால் சக்ஸஸாக வந்துடலாம். ஆனால் அந்த சிறப்பான தருணம் வரணும்னா நாம் என்னென்ன செய்யணும், எப்படி நம்ம ஜாதகம் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான தருணத்தில் வரோம். இன்றைக்கி எல்லாருக்குமே ஒரு வீடு வாங்கணும், நம்ம ஒரு வீடு கட்டணும், எனக்கு ஒரு மண் மனை கண்டிப்பாக யோகம் இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாருடைய எண்ணமும். இதையெல்லாம் விட எல்லோரும் ஏஸ் ஏற்படக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு கடன் இல்லாமல் நான் இருக்கணுங்க, நான் தலைக்கு மேலே எனக்கு கடன் போயிடுச்சு, இந்த கடன் தொந்தரவுகள் எனக்கு முழுமையாக விலகணும் அப்படிங்கிறதான் இன்றைக்கி எல்லாரும். வீடு கட்டணும், கடன் வாங்கணும், இந்த கடன் வாங்கிட்டேன் அதை அடைக்கணும். ஏன்னா இன்றைக்கி கடன் வாங்காமல் வீடு கட்ட முடியாது. அந்த கடனை அடைக்கணும். தலைக்கு மேலே சில பேர் தொழில் ரீதியாக கடன் ஏற்பட்டுடும், ஒன்றுமே பண்ண முடியாது. தலைக்கு மேலே போனால் வெள்ளம் வந்துடுச்சு, எதுவுமே மிச்சம் இல்லைங்கிற மாதிரி ஆயிட்டு இப்போது கடன் அடைக்கணும். ஆனால் அதே நேரத்தில் ஆசை, பூமி வாங்கணும், வீடு கட்டணுங்கிறது, இப்படி தான் எல்லாரோட எண்ணங்களும் இருக்குது. அப்போ நடக்குமா நடக்காதான்? அதுக்கு நாம் என்ன செய்யணும், மற்றவங்கள எப்படி நம்ம அணுகுமுறை பண்ணணும், ஒவ்வொரு ராசிக்காரவங்களும் எந்த ரூட்டை பிடிச்சா இந்த விஷயங்கள் சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதாவது பிள்ளையார் சுழி போடாமல் எதுவுமே பண்ண முடியாது. இந்த பிள்ளையார் சுழிக்கு அப்படி ஒரு பெரிய விசேஷம் உண்டு.
அந்த சுழிதான் துளாராசிக்காரர்கள். துளாராசிக்க ஒரு பிரச்சனை ஒரு வீட்டில் இருக்குது, ஒரு சங்கடம் ஒரு வீட்டில் இருக்குது, ஒரு விஷயத்தை நடத்தவே முடியல, எல்லா விஷயமும் தடைப்பட்டு நிற்கிது, எவ்வளோ பெரிய விஷயங்களை நம்ம பேசினாலும் அதை துவங்க முடியல அப்படின்னா உங்கள் வீட்டில் ஒரு துளாராசி இருக்காரான்னு பாருங்க. அவரை வச்சு ஆரம்பிங்க, எல்லா விஷயமும் டக்கு டக்குன்னு ஆரம்பிக்கும். துளாராசிக்காரர்கள் செயல்திறனில் வெற்றி பெறக்கூடியவர்கள். ஆலோசனையே அவங்க போட்டுக்கணும், மற்றவங்க போடக்கூடாது. இந்த நூற்றி இருபத்தி ரெண்டு நாட்கள் ஒரு பெரிய பிளான் போட போறீங்க துளாராசிக்காரர்கள். உங்கள் கடன் அடைப்பதற்கு முதல் ஸ்கெட்சு, ஆரோக்கியத்திற்கு ரெண்டாவது ஸ்கெட்சு, வாகனங்கள், வீடு, இடம், பூமி வாங்குவதற்கு மூணாவது ஸ்கெட்சு, சந்தோஷமா இருப்பதற்கு நாலாவது ஸ்கெட்சு. இந்த நாலு ஸ்கெட்சு உங்க ஜெயிக்க போறீங்க. இந்த நூற்றி இருபத்தி ரெண்டு நாட்கள் அதுக்கான நல்ல பலனை கொடுக்க போகுது. செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் நீங்கள் வேணான்னு ஒதுங்கி நின்னாலும் உங்களை உயர பறக்க வைக்கும். ஓய்வெடுக்க முடியாது. உடல் சந்தோஷங்கள், உடம்பு ரொம்ப தெம்பு குறையும். ஆனால் ஆசை செஞ்சிருவோம் அப்படிங்கிற எண்ணம் திடீர்னு உடம்பு நல்லாயிடும். உடம்பு நமக்கு ஹெல்ப் பண்ணும், மனசு ஹெல்ப் பண்ணும், மற்றவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. யாரெல்லாம் நமக்கு பகையாக இருந்தாங்களோ அவங்களாம் நண்பர்களாக போகிறாங்க. துளாராசிக்கு இது ஒரு நல்ல நேரம். நல்ல நட்பு கிடைக்கும், சிநேகிதங்கள், நல்ல சிநேகிதம் கிடைக்கும், ஆக்கப்பூர்வமான சிநேகிதம் கிடைக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும். பெரிய மனிதர்கள் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. உங்கள் ஒரு ஃபோன் காலுக்கு நிறைய நல்லது நடக்கும். நீங்கள் யாரையாவது நம்பி ஒருத்தவங்களுக்கு ஃபோன் அடிச்சிங்கன்னா அந்த ஃபோன்லேருந்து உங்களுக்கு சளி நல்ல செய்தி வரும். நம்பி உதவி கேட்டால் கிடைக்கும், நம்பி அவங்கள்ட்ட ஐடியா கேட்டால் கிடைக்கும். இப்போ நீங்கள் நம்புகிற நம்பிக்கை நல்ல நம்பிக்கை. இதுக்கு முன்னாடி நிறைய நம்பி நம்பி தான் ஏமாந்து போயிட்டோம். அந்த நம்பிக்கையெல்லாம் எப்படி ஏமாந்து போனோம் அப்படின்னா ஒருத்தவங்களுக்கு செஞ்சு ஏமாந்து போனோம். அது கிடையாது. இப்போ இப்போ நம்ம பயன்படுத்திக்க போகிறோம் மற்றவங்கள, மற்றவங்கள்ட்ட ஹெல்ப்பு கேட்க போகிறோம். நம்மள்கிட்ட தான் இது வரைக்கும் எல்லோரும் ஹெல்ப்பு கேட்டாங்க, இப்போ நாம் ஹெல்ப்பு கேட்க போகிறோம். செஞ்சதுக்கு திருப்பி கைமாறு அவங்க செய்யணும். நம்ம எவ்வளோ செஞ்சுருக்கோம் நல்லது, அதுக்கெல்லாம் இப்போ கைமாறு அவங்க செய்யணும். அந்த நேரம் சான்சஸை மிஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி டூ டேஸில் உங்கள் சம்மந்தப்பட்ட எல்லாருக்கிட்டையும் என்னென்ன பிடுங்கணும், என்னென்ன கேட்கணும், என்னென்ன வாங்கணும் எல்லாத்தையும் ரெடி பண்ணுங்கள். சக்ஸஸ் இதான் டைம். அதை விட்டுட்டு இப்பயும் அங்கே போகக்கூடாது, இங்கே போகக்கூடாது, அவங்ககிட்ட போய் நிற்கக்கூடாது, இவங்ககிட்ட நிற்கக்கூடாது, நான் என்றைக்கும் தனியாக தான் நிற்பேன், எனக்கு கௌரவம் தான் முக்கியம், அதெல்லாம் இப்போ பார்க்கக்கூடாது. இதுவும் கௌரவம் தான். அன்றைக்கி நீங்கள் செஞ்சீங்க, இன்றைக்கி வாங்க போகிறீங்க, அவ்வளோதான் செய்தி. குடும்பத்தில் ஒரு புதிய கை நீட்டப்படக்கூடிய நேரம். இவரா இப்படி அப்படின்னு கூட யோசிக்கலாம், யோசிச்சுட்டு போட்டோம். சில பேருக்கு உதவி பண்ண போகிறீங்க, சில பேருக்கு ஏதாவது பொருள் வாங்கி கொடுக்க போகிறீங்க, லோன் போட்டு ஒருத்தவங்களுக்கு சக்ஸஸ் பண்ணி கொடுக்க போகிறீங்க. உங்களால் மற்றவங்க சந்தோஷம் அடைய போகிறாங்க, உங்களால் நீங்கள் சந்தோஷம் அடைய போகிறீங்க. பொருட்கள் வாங்கக்கூடிய யோகம்.
ஆன்மீக நாட்டங்கள் ஏற்படும். இந்த காலகட்டத்தை மிஸ் பண்ணாதீங்க. சிறப்பான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் வாய்ப்பு கிடைச்சதுன்னா ஒரு தடவை கஞ்சனூரில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபாடு பண்ணுங்க. கஞ்சனூர் மயிலாடுதுறைக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த கஞ்சனூர் சூரியனார் கோயில் கஞ்சனூர்னு சொல்லுவாங்க. அந்த கஞ்சனூரில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை நிச்சயமாக துளாராசிக்காரர்கள் வழிபாடு பண்ணுங்க. வழிபாடு செஞ்சுட்டு தஞ்சை பெரிய கோவிலில் வராகி தேவின்னு சொல்லுவாங்க. தஞ்சாவூரில் பெரிய கோயிலில் வராகி தேவி, அந்த அம்பாளுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் மாலை போடுங்க. தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய பெரிய கோயிலில் இருக்கக்கூடிய வராகி தேவிக்கு எலுமிச்சம்பழம் மாலை. முடியல சுவாமி, நான் வெளியூரில் இருக்கிறேன், வெளிநாட்டில் இருக்கிறேன்னா உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய வராகி தேவிக்கு எலுமிச்சம்பழம் மாலை போடுங்க. எலுமிச்சம்பழம் மாலை போடுங்க. உங்களுக்கு இருக்கிற நெகட்டிவ் தாட்ஸ் நீங்கிடும். உங்களை எதிர்த்த எதிரிகள் தூள் தூளாயிடுவாங்க. அந்த எலுமிச்சம்பழம் காயறதுக்குள்ளே எல்லாமே நமக்கு நல்லது நடக்கும். இது ஒரு நல்ல நேரம். சுப செய்திகள் வந்து சேரப்போகுது. குடும்பத்தில் முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது. பிரச்சனைகளாக இருந்தவர்கள் விலக போகிறாங்க. இது நல்ல நேரம். இந்த நூற்றி இருபத்தி ரெண்டு நாட்கள் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்திகள் பரிபூர்ணமாக வந்து சேரும். நம்பலாம், நம்பி செயல்படுங்க. நண்பர்களே, இந்த வாழ்க்கை ஒரு கிரிக்கெட். இந்த வாழ்க்கை ஒரு கிரிக்கெட்டு தான். இப்போ இந்த கிரிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு விதமாக நம்ம இந்த கிரிக்கெட்டை பார்க்கணும். ஒரு பால் வந்து ஒரு போடுறார், ஒரு பவுலர் போடுறாருன்னா அவர் எடுத்த உடனே அவர் சிக்ஸ் அடிக்கணும்னு தான் நினைப்பார். எந்த பவுலராக இருந்தாலும் சிக்ஸ் அடிக்கணும், இந்த வாய்ப்பை நம்ம தவற விடக்கூடாது, நம்ம திறமையை காட்டணும் அப்படின்னு தான் அந்த பால் வந்து போட வருவார். அவர் முதல் ஒரு ரவுண்டு இப்படி எடுக்கும்போது அந்த லைனில் தான் வருவார். அந்த நேரத்தில் அவருடைய திங்கிங் என்ன இருக்கும், யாரெல்லாம் எப்படி நிற்கிறாங்க அந்த இடத்துல அப்படின்னு பார்க்க ஆரம்பிப்பார். அப்போ ரொம்ப கடுமையாக இருந்ததுன்னா சிக்ஸ் அடிக்க முடியலைனாலும் ஃபோர் அடிக்கணுங்கிற எண்ணம் வரும். இல்லைன்னா மேக்சிமம் நம்ம நோ பால் வேணாலும் எடுத்துக்கலாம், ஆனால் அவுட் ஆகிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பார். ஒரு காலகட்டம் வருது, முடியல, அடித்தா சிக்ஸ் இல்லைன்னா அவுட்டு, பரவாயில்லடா அப்படின்னு நினைக்கிற காலம் வரும் பொழுது அவருக்கு தைரியம் வந்துடும். அதில் தான் நிறைய சிக்ஸ் அடிக்கிறதெல்லாம். என்றைக்குமே பயந்துக்கிட்டு வாழ்க்கையில் பா பால் போட்டோம்னா நம்ம லைஃப்பில் சக்ஸஸ் பண்ண முடியாது ப்ரோ, சிஸ்டர்ஸ். உண்மையிலேயே அதுதான், தைரியமாக பால் போடணும். அடிக்கிறதெல்லாம் சிக்ஸ் தான், தவறுனா ஃபோரு, அவுட்டே கிடையாது. இதுதான் வாழ்க்கை. தைரியம் ஒரு மனுஷனுக்கு பிறக்கணுங்க.
ஜாதக கட்டங்கள் ஒரு பக்கம், தசா புத்தி ஒரு பக்கம், கிரக நிலைகள் கோச்சாரம் ஒரு பக்கம். இது மூணையும் நம்ம பேஸ் பண்ணும் பொழுது நமக்கு முதல்ல இருக்கிறது தைரியம்தான் வேணும். என்ன திசை நடந்தாலும், என்ன புத்தி நடந்தாலும், கோச்சாரத்தில் கிரகங்கள் எப்படி இருந்தாலும், நம்ம கட்டத்தில் பிறப்பு கட்டத்தில் எப்படி கிரகங்கள் இருந்தாலும் பரவாயில்லைங்க, நான் தைரியமாக ஃபேஸ் பண்ண அன்னைக்கு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களோட வெற்றி ஆரம்பங்க. கடவுள் அதை ஒன்றை தான் எதிர்பார்க்குறார். ஆடுகளத்தில் இருக்கிற நம்ம ஆட்டத்தை சரியாக ஆடணும்னா தைரியத்தோடு நம்ம அந்த ஆடுகளத்தை ஃபேஸ் பண்ணணும். அப்படி ஃபேஸ் பண்ணிங்கன்னா எங்கள் சகோதர சகோதரிகள் நீங்கள் நிச்சயமாக சிக்ஸ் அடிக்க போகிறீங்க, கண்டிப்பாக தவறுனா ஃபோர் அடிக்க போகிறீங்க, ஆனால் அவுட் ஆக மாட்டீங்க. நீங்கள் நினச்ச கோலை அடைவீங்க. ஏற்கனவே ஒருத்தன் ஒரு ஸ்கெட்ச் போட்டு வச்சுருப்பான், இத்தனை ரன்னு நான் எடுத்திருக்கேன்னு. இதை தாண்டி தானே நம்ம எடுக்கணும், எடுத்துருவோம். நம்ம ஆட்டத்தை ஆரம்பிப்போம். இந்த கிரிக்கெட் ஆட்டம் மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும். இன்றைக்கி தெரிஞ்சுக்கிங்க, உங்கள் லைஃப்பில் எதை தீர்வு எந்த இலக்கை தீர்மானிக்கிறீங்களோ அந்த இலக்கை அடைய முடியும். என் நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, தயவு செய்து பின்வாங்காதீங்க. இனி வரக்கூடிய காலத்தில் எப்படியெல்லாம் இலக்கை அடையிறதுக்கு என்ன செய்யலாங்கிறத பற்றி பேச போகிறோம். தொடர்ந்து சேனலை வாட்ச் பண்ணுங்கள். நல்லதே நடக்கும்.